ஆமென். ஸ்தோத்திரம். நம்பர் 3, மூன்றாவதாக நமக்கு பென்யமீனுடைய தலையின் மேல இருந்த மூணாவது பிளஸிங் என்னன்னா, எல்லார விட 5 மடங்கு விசேஷமான பங்கு. ஹல்லேலூயா. 5 மடங்கு விசேஷமான பங்கு. ஆமென். உங்க அப்பா அம்மா கொடுத்த எல்லாற்றை விட ஏசப்பா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பங்கு கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். ஒரு ஸ்பெஷல் பங்கு ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிறார். நான் நம்புறேன், நீங்க அம்மா அப்பாட்ட கேட்டு வாங்கணும்னு நினைக்காதீங்க. அம்மா அப்பாட்ட கேட்டு வாங்கணும்னு நினைக்காதீங்க. அப்பாட்ட கேட்டு வாங்கணும்னு நினைங்க. அப்பாட்ட கேட்டு வாங்கணும்னு நினைங்க. அவர் தந்தா போதும். அவர் பிளஸ் பண்ண வல்லவர். ஹல்லேலூயா. இப்ப ஜெபம் பண்ணலாமா? நான் நம்புறேன், உங்களுக்கு என்ன பங்கு இருக்குது? ஸ்பெஷல் பங்கு. நீங்க ஜெபம் பண்ணி பெற்றுக்கொள்ளணும். நீங்க ஜெபம் பண்ணி பெற்றுக்கொள்ளணும். இந்த ஜெபம் வீணா போயிடக்கூடாது. நீங்க இத மனசார நம்பி இன்னைக்கு பேசணும்னா காதுல கேட்டு விட்டுறக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும்னா, இருதயத்துக்குள்ள கொண்டு வந்து வாஞ்சிச்சு நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண கர்த்தர் அதை கிருபையாய் தருவார். அதனால தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் யாருக்கு எழுதப்பட்டிருக்கிறது? நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும், எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும். நீங்க வாஞ்சிச்சு அணைச்சு பெற்றுக்கொள்ளணும். நீங்க இந்த வார்த்தையை விட்டுட்டு போக கூடாது. இது நிறைவேறணும் உங்களுக்கும் எனக்கும். இது கண்டிப்பா நிறைவேறணும். அந்த ஒரு வைராக்கியத்தோட நான் நம்புறேன். இது வெறும் வார்த்தையா நினைக்காதீங்க. 5 மடங்கு ஸ்பெஷல் பங்கை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா.